இர்ஃபால் பின் சாரியா என்று சொல்லப்படுகிற ஒரு நபித்தோழர். இந்த நபித்தோழர் சொல்லுகிறார், ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு ஒரு உரை நிகழ்த்தினார், நாங்கள் எல்லோருமே அழுது விட்டோம். ஏன் அழுதோம் என்றால், அந்த உரையை கேட்டவுடனே இது இறுதி உரையாக இருக்குமோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை விட்டும் பிரிந்து விடுவாரோ, என்ன இவ்வளவு பெரிய ஒரு உரையாக இருக்கிறதே என்று நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமத்தை கேட்டுவிட்டோம். யா ரசூலல்லாஹ், விடைபெறும் பயணமாக இந்த உரை இருக்கிறதே யா ரசூலல்லாஹ். எல்லோரும் அழுத ஒரு உரை. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களை ஆறுதல் படுத்தி, எனக்கு பிறகு நீங்கள் வழி தவறாமல் இருக்க வேண்டுமானால் நீங்கள் குலஃபாய் ராஷிதீன்களுடைய வழியை நீங்கள் பின்பற்றுங்கள் என்றெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த உபதேசம் அந்த ஜுமாவுடைய மேடை. இப்படி அந்த மக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அவர்களோடு சேர்ந்து வாழும் பொழுது அப்படி நேசித்தார்கள், கண்ணீர் வடித்தார்கள் அல்லாஹ்வுடைய ரசூலுக்காக வேண்டி. பத்ர் போர் தெரியுமா உங்களுக்கு? பத்ர் போர் நடக்க போகிற பத்ர் போருக்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோரும் உறங்குகிற நேரத்தில் அல்லாஹ்வுடைய ரசூல் மட்டும் உடன் தன்னுடைய அபூபக்கர் அவர்களை மட்டும் வைத்துக்கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன துஆ செய்து அழுதார்? என்ன துஆ செய்து அழுதார்? யா அல்லாஹ், நாளைக்கு நடக்கவிருக்க போகிற போர் ஏகத்துவத்திற்கும் இணை வைத்தலுக்கும் எதிராக நடக்கப்படக்கூடிய போர், ஏகத்துவத்திற்கு எதிராக நடத்தப்படுகிற போர். இதோ நான் கொண்டு வந்திருக்கிற இந்த மக்களை நாளைக்கு நீ காப்பாற்றி உதவி செய்யாவிட்டால் உன்னை வணங்க இந்த பூமியில் ஒரு ஆள் கூட இருக்க மாட்டார்கள். ஆகவே நீ உதவி செய்தே ஆக வேண்டும் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு துஆ செய்தார்கள் என்று ஹதீஸ்களை படித்து பார்த்தால், அவர் கையை உயர்த்தி துஆ செய்து துஆ செய்து மேலாடையெல்லாம் கீழே விழுந்து விடுமாம். அபூபக்கர் அவர்கள் எடுத்து மேலாடையை எடுத்து போர்த்தி விடுவார், மீண்டும் கீழே விடும், மீண்டும் போர்த்து, அப்படியே இருந்து இருந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்புறத்தை நான் கட்டிப்பிடித்து நான் தேம்பி தேம்பி நானும் அழுதேன். சொன்னேன், யா ரசூலல்லாஹ், நீங்கள் பிரார்த்தனையை நிறுத்துங்கள், அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான், உங்களுடைய அழுகையை நிப்பாட்டுங்கள், அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான் என்று சொன்ன உடனே உடனே ஜிப்ரீல் வந்தார், ஆயத்துகள் இறங்கியது. நீங்கள் கேட்ட உதவியின் அடிப்படையில் அல்லாஹு தஆலா ஆயிரம் ஆயிரம் வானவர்களை கொண்டு உங்களுக்கு உதவி செய்வான்கிற சூரத்துல் அன்ஃபால் எட்டாவது அத்தியாயத்துடைய வசனங்கள் இறங்க ஆரம்பித்தது என்று ஹதீஸ்களே பார்க்கிறோம். தூதர் அழுதால் அந்த மக்கள் அழுவார்கள். தூதருக்கு ஒரு கஷ்டம் என்றால் அந்த மக்கள் கண்ணீர் சிந்துவார்கள். தூதருடைய மரணத்திற்கு பிறகு தூதர் நின்ற மிம்பர் படியை பார்த்தெல்லாம் அந்த மக்கள் அழுதிருக்கிறார்கள்.